பக்கத்தால இவர் ஏதோ ஒரு ஏதோ ஒரு புத்தகத்தை கிட்ட படிச்சுக்கிட்டு அரைங்குறையுமே செஞ்சு
இவர் இல்லை, இவரும் போயிட்டாரு. இது வெளியே வரும்போது இவர் இல்லை கிட்ட.
ஆனால் இல்லை ரெடி ஆயிடுச்சுங்க. காலெல்லாம் மடக்கிட்டாரு, போட்டோ எடுத்தாச்சு, எவிடன்ஸ் போட்டாச்சு.
இவர் டபோ
கால் இப்படி
இன்னொருங்க இப்படி தான் வைக்க முடியாது, இப்படி தான் மடக்க முடியாது. கேளுங்க வீட்டில் கேளுங்க.
இப்படி மடக்கவே முடியாது. மஜாசம் போடுங்க.
இப்போ பாருங்க.
ஆ இது வரும் பொழுது
ஆ சாட்சிக்கு வீட்டுக்காரி.
எதுக்கு சாட்சிக்கு எதுக்கு?
ஓ, அதுக்கு தான் பக்கத்துல கூட்டிட்டு வந்து.
ஆ இல்லை எங்கெங்கெல்லாம் கூட்டு போனாங்க மூட்டு மூட்டு வலிக்கு எங்கெங்கெல்லாம் கூட்டு போனாங்க.
ம்.
சரி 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 இன்னொரு சரி அப்புறம் முடிச்சுக்கலாம் முடிச்சுக்கலாம். இந்த உடல் பழைய விஷயங்களை சேர்ந்து விட்ட விஷயங்களை அவ்வப்போது வெளியேற்றுவதற்கான காண்பிக்கும் நோய் போன்ற அறிகுறி.
அறிவுரை
அறிகுறி வேற ஒன்றும் இல்லை. முழு இந்த நேரத்தில் தான் முழு உபவா பாரு இப்படி இப்படி வெளியே போகும் பொழுதுதான் எதையும் சாப்பிடாம கம்மி இருக்கு.
முழு உபவாசம்.
நீங்க என்ன மாத்திரை போடுறது மருந்து போடுறது எல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த விஷயம் இல்லை,
அப்போ சாயங்காலம் கீரையும் சாப்பிட மாட்டேன், காயும் சாப்பிட மாட்டேன். அதையும் விட்டுட்டேன். அது வரும்போது வெறும் தனியாக யாருமே இல்லை, நான் ஒருத்தன் கேட்டேன் பாரு.
அவ்வளோதான், ஒன்றும் கிடையாது. வெறும் தண்ணியே போட்டே இருக்கணும்.
எங்கள் எங்கள் பயிரவங்க இதுக்கு கேட்டேன், ஒருத்தர் பக்கத்தில் இல்லை.
சரி, ஓய்வும் இந்த காலத்தில் ஓய்வும் முழு உபவாசம் தேவை. இந்த மாதிரி வருகின்ற பொழுது சரியா?
அப்போ இவர் மாடுலாம் மேய்க்க விட்டுருவேன்.
ம்
மாடு மேய்ங்க தண்ணி காய்ச்சிருன்னு சொல்லிட்டு நான் படுத்துக்குவேன். எல்லா வேலையும் செஞ்சுருவேன்.
அப்படியே இப்போ யாருமே கிடையாது. இங்கே ரெண்டு பேர்த்த தவிர யாரும் பத்து ஏக்கரை பூமி, இப்போ பத்து ஏக்கரை சுற்றி பார்க்க முடியாது.
அப்புறம் மாடு இருக்குது, நாலு மாடு இருந்தப்போ
அப்புறம் அதுக்கு என்ன பண்ணுறது? அங்கே மரம் வாங்க அறுக்கிறதுக்கும் அப்புறம் கத்தி போட்டு அறுக்கிறது, முடிச்ச அளவுக்கு சமைக்கிறது. ரெண்டு பேர்த்த தவிர யா இங்கே சத்தம் போட்டால் கூட யாரும் வரமாட்டாங்க, யாரும் கிடையாது.
யாரும் கிடையாது.
இப்போ பாருங்க, ஆறு மணி ஆகிட்டு இங்கே ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க. இப்படி தான் இருக்கும். ரெண்டு வாரம்
ஒரு வருஷம் நான் மட்டும்தான் தனியாக இருந்தேன்.
ம்.
இந்த உப உபவாசம் போது இந்த இது நடக்கும்போது என்ன சாந்தி, விசம சாந்தி நடக்கும்போது நான் ஒருத்தன் மட்டும் தான் இருக்கேன்.
விஷம சாந்தி நடக்கும்.
எத் எத்தனை மாசத்துலங்க ஐயா விசம சாந்தி நடந்தது?
அவங்களாம் இல்லை, அவங்களாம் கோயம்புத்தூர். ஆறு மாதம்
ஆறு மாதம்.
பரவாயில்ல ஐயா, கிரேட்டுங்க ஐயா.
சரி, இந்த விஷம சாந்தி காலத்தில் உடல் தன்னிடம் சேர்ந்து விட்ட பழைய விஷயங்களை நீக்கி முடிந்தவுடன் உடல் புத்துணர்வு பெறுவதை நீங்களே உணர்வீர்கள். கடந்த காலத்தில் நம் உடல் ஏற்பட்ட மருந்துகள், குறிப்பாக ஸ்டீராய்டு, நாம் ஏற்கனவே சாப்பிட்ருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி கடந்த காலத்தில் நம் உடம்புல செலுத்தப்பட்ட ஓல்டு மெடிசன், ஸ்டீராய்டு இதெல்லாம் இருக்குது இல்லையா? நீங்கள் உணவு உணர்வீர்கள். கடந்த காலத்தில் நம் தம் உடல் ஏற்றுக்கொண்ட நாம் மருந்து போட்டிருக்கோம், அது உள்ள வச்சுருக்கோம். அப்புறம் மாத்திரைகள், ஸ்டீராய்டு போன்ற கடுமையான பல விஷயங்கள் உள்ளே தங்கி இருக்கும். ஆன்டிபயாட்டிக்கு, ஆன்டிவைரஸு, ஆன்டிபயாட்டிக்கு, இன்ஜெக்ஷன் உள்ளே உட்காந்துருக்கு, இன்ஜெக்ஷன்,
போகிற ஆன்டிபயோட்டிக் அதெல்லாம் போய் உள்ளே கோதுருக்கும். கேன்சர் உண்டு பண்ணுறது அதுதான்,
இன்ஜெக்ஷன் போன்றவை இந்த விஷம சார்ந்த காலங்களில் மெல்ல மெல்ல வெளியேறும்.
வெளியே வந்துடும். நான் குடிச்ச சிகரெட்லாம் வெளியே வந்துடும்.
ஆ அதே தான், நிக்கோட்டின் பூரா வெளியே வந்துருச்சு. நாம்
ஒரு ஒரு ஒன்றே கால் ஃபுல்லு அப்படியே அட் டைம் சாப்பிடுவேன்.
அப்படியே கமுத்திடுறேன்,
ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது எம்எல்
அப்படின்னா?
அப்படியே ஒரே கமுத்து கமுத்திடுறாங்க.
காலையிலும் சாயங்காலம் வரைக்கும். தலை, குடல், ரத்தம், பிரியாணி, மீன், அப்புறம் சாயங்காலம் நைட்டு காடை, கௌதாரி, கோழி.
உண்மையெல்லாம் கேட்குறாரு அப்பா. ம் ஆ
மேடம் எப்படி செஞ்சது?
லேடிஸ் இருந்தா இங்க வந்துடலாம். நீங்களே இது எப்படி போய் வர்றது?
ஆ பாருங்க
அவங்களா திரும்பினாதான் வர முடியும்.
ஓ இப்போ உங்களுக்கு சரி சரி.
அது புண்ணு வந்ததுனால தான் திரும்பிட்டாங்க.
இங்கே தெங்கு மராட்டான்னு இருக்குது, அன்னக்கிளி மச்சானை தேடி அந்த பாட்டு பாடுச்சுங்களேன்,
ஆ
ஆ ஆ
பொம்பளைங்களை எவ்வளவு இதா இருந்தாலும் வரமாட்டாங்க, அவங்களுக்கா பட்டாதான் வருவாங்க.
அது இருந்தால் தெங்கு மராட்டா. அங்கே போயிடுவோம், கால் சொல்லி தண்ணி ஊற்றுவோம், அங்கே போய் குழந்துக்குவோம். அவங்க பாட்டுக்கு நம்ம தான் சுற்றி வர ஒரு பட்டாளி நிமிஷத்தில் ஊற்றி ஊற்றி கொடுப்பாரு, தண்ணிக்குள்ளே ஒரு குடிச்சிட்டு அப்படியே அப்படியே குடிச்சிட்டு குடிச்சு.
ம் கவர்மெண்ட் இன்ஜினியர் ஒரு மரியாதை இருக்கு இல்லையா? அந்த ஊருக்காரில் இப்போ இவர் இவர் சப்போர்ட் பண்ணா தான் ரோடு கீடு காங்கிரஸ் எல்லாம் இப்படி கண்ணு அசை கண்ணு அசைச்சா தான் அது நடக்கும் எல்லாமே.
ஆ எத்தனை பேர் சுற்றி வர பத்து இருபது பேர் இருப்பாங்களே,
அதிகாரி அவர் கண்ணு அசைக்கணும்னா மானு வரணும், கௌதாரி வரணும், காடை வரணும், எல்லாம் வரணும். மலையில் இருக்கிறது ஊர் மனம் எல்லாம் வந்து கொடுக்கணும் இல்லையா?
எல்லாம் வந்து ஆளை கால் விடுது.
எல்லாம் அப்படியே வரிசை வரிசை.
அப்புறம் கால் நீட்டு விட்டு ஐயோ வலிக்குது, ஐயோ ஐயோ வலிக்குது.
அதெல்லாம் அப்புறம் இதுதான் அந்த இன்ஜினியர் பவர். அது அரசாங்க அதிகாரின்னா இதெல்லாம் நடக்கும்.
போட்டு
அதுல இருந்து தப்பிச்சிருக்காரு பாருங்க, அதுதான் விஷயம்.
ம்.
எக்ஸாம்பிள் உங்களை வச்சு
அவர் அங்க ஒருத்தர் இருக்காரு இந்த கோபாலகிருஷ்ணன், அவர் விரும்பி அவர் சொன்னார் அதெல்லாம் மீறிட்டோம் ஐயா, அதோட டாப்ல போகுதுங்கிறாரு.
இல்லை ஐயா, நான்லாம் மறந்தேன் ஐயா.
எட்டாவது ஏழாவது ரவுண்டு அவர் ஏழு எட்டுல போயிட்டு
நான்
ஆஹ.
இருக்கிறீங்க.
எட்டாவது ரவுண்டு போயிட்டு இருந்தா
இல்லை ஐயா,
அவர் எட்டு எட்டெல்லாம் போயிட்டாரு. எட்டுக்கு போய் இப்போ திரும்பி வந்து வீட்டுக்காரி இப்போ மாறுறதுக்கு முயற்சி மாறி மாறுறதுக்கு மாறிட்டு இருக்கிறாங்க வீட்டுக்காரி. பேசினேன் ஃபோனில் பேசினேன், பரவாயில்ல, சரி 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 பரவாயில்ல, எப்படி கணவன் மனைவி சரி நல்லா இருந்தா சரி ரைட்டு.
என்னை விட என் வீட்டுக்காரி தான் சிறப்பாகிறாங்க.
நீங்கள் உணர்வீர்கள் கடந்த காலத்தில் ஆமா நாம் உடல் ஏற்றுக்கொண்ட
சமைச்சு போட்டு போட்டு ஆளை காலி பண்ண வந்துச்சு.
இல்லைங்க, அவங்க சாப்பிடறத விட்டுட்டாங்க.
மருந்துகள்
இவரு சாப்பிட்டா கூட அவங்க சாப்பிடுறது.
இந்த விஷமசாந்தி ரைட் விஷமசாந்தி காலத்தில் உடல் வெளியேற்றப்படுகின்றன. பல விஷமசாந்தி காலங்கள் தேவைப்படலாம். நிறைய விஷம் இருந்ததுன்னா ரெண்டு மூணு தடவை
ஆறு ஆறு மாதம்
அப்படி தேர்ப்பட ரெண்டு மூணு தடவை. எனக்கு அந்த மாதிரி நாங்கள் ஆரம்பத்திலே இயற்கை இப்போ இதெல்லாம் வந்து இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடிய எந்த சைடு எஃபெக்ட் எனக்கு கிடையவே கிடையாது.
சார் உங்கள் புக்கு எழுதி போடுங்க சேல் ஆகும். உங்களுடைய பய
வாழ்க்கை வரலாறு போடு.
எனக்கு நூற்றி நாலு நாளில் ஏற்படுது.
உங்களது எழுதுனீங்கன்னா நல்லா போகும் சார்.
இல்லை அதான் எழுதுகிறேன்.
எனக்கு எழுபதாவது நாள்ல
ஏங்க எனக்கு முன்னாடி இருந்தால் வெங்கடேசன் இன்ஜினியர் தான்,
அப்படியா?
உங்க
சிவில்
இருபத்தஞ்சு நாள்
ம் ம்
இன்ஜினியர் தான் எழுதிக்கிறார்.
உங்களுடைய
நான் என்ன
அது என்ன
பயோ
எழுதுறேன், அவர் எழுதிக்கிற சம்பளம்
ஆகும்னாக்கா சைனஸ்ன்னு சொல்லுவாங்க.
சளி சளி
அது உண்மை, நான்
உங்களும்
சளி
சளி சளி.
கன்கேர் பண்ணுறேன்.
ஒருத்தரா பேசுங்க.
சார்
ஆ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆ
பாருங்க, இவர் எழுதுனதை நான் அனுபவிச்சு அதை கன்கேர் பண்ணுறேன், அவ்வளோதான்.
கரெக்ட், ஒரு உறுதிப்படுத்துறாரு. சாட்சி சாட்சி சாட்சி.
அவர் சொன்னதெல்லாம் என் உடம்பு நடந்துச்சு, அவ்வளோ.
நடந்துச்சு நடந்துச்சு நடந்துச்சு.
வேற என்ன வேணும்?
உங்க சுயசரிதை
ஏங்க அதான் எழுதிக்கிற இருக்கிறேன்.
எழுதியாச்சு. இவர் சொல்றதுல எழுதியா எழுதியாச்சு. இதுல
இது இந்த
ஆ நீங்க சொல்லுங்கம்மா.
ஆல்ரெடி எழுதியாச்சு.
நீருக்கு வந்தால் என்ன நடக்கும்னு சொல்லியிருக்காரு.
அது மாதிரி நடந்துருச்சு.
நான் எத்தனை வருஷம் கழிச்சு அவர் எழுதுன எந்த வருஷங்க?
இது இருக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல
சரி, அது ப்ராக்டிக்கலாக நான் அனுபவிச்சு அனுபவிச்சு எழுதுங்கன்னு மற்றவங்களுக்கு.
இல்லை இல்லை சொல்ற ப்ராக்டிக்கலாக நான் அனுபவிச்சு சரின்னு சொல்கிறேன். ஏங்க ஒருத்தர் ப்ரொப்போஸ் பண்ணுறாங்க, அடுத்தவங்க அதை பற்றி என்ன பண்ணுறாங்க, அனுபவிச்சு பார்த்து கன்கர் பண்ணுறாங்க, உண்மை கரெக்டு தான் அப்படின்னு சொல்கிறேன்.
அனுபவிச்சு பார்க்குறாங்க. கண்கார் இது கரெக்ட், அவர் சொன்னது கரெக்ட் தான், அந்த ஆராய்ச்சியாளர் சொன்னது கரெக்ட் தான் அப்படின்னு.
அப்புறம் திருப்பி திருப்பி நான் அதே எழுதிட்டு என்ன பிரயோஜனம்?
அது தேவையில்லை தேவையில்லை.
அவருடைய அப்கிரேட் வருஷன், இதனுடைய அப்கிரேட் வருஷன் தான் நானும்.
அதாங்க ஆர்என்டி. ஆ அக்பர் ரைட் ரைட் ஓகே. சாட்சிகள் தான், நம்மள சாட்சிகள் தான், நாம வெறும் சாட்சிகள் தான்.
சாட்சி சாட்சி அவர் சொன்னது.
இதை பா
ஐயா விஷம வந்தே முடிச்சுட்டு பேசுறாரு.
ஆமாம்,
நான் இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கேன் விஷம சந்தி. எனக்கு வந்துச்சு, வந்திருக்கு.
உங்களுக்கு வந்தால் நீங்களும் கணக்கு பண்ணலாம். ஓ வந்திருக்கு உங்க ஏன் எங்கள் வீட்டில் வந்துருக்கு கேளுங்க.
அதாவது
கா கா காட்டு வச்சு காலைல இருபது நாள் இருந்ததுக்கு எங்கள் வீட்டில் வந்துருச்சு.
எனக்கு முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்த பிரச்சனை எனக்கு.
ம் சரி.
அதாவது இப்படி குனிஞ்சோம்னா சளி பிடிச்சிச்சுன்னா சளியா சொட்டும் பார்த்தீங்களா? அப்படி குனிஞ்சோடனே தண்ணி தண்ணியா
ஆ சுட்டு
தண்ணிலாம்
ஊற்றும் இல்லையா?
சுட்டா ஆ ஆ
அது தண்ணி ஊற்றுறது வந்து ரத்தமா சொட்டும்.
ஓ ஓ
அங்கேயே அதுதான், அங்கேயே அதே தான்.
என் பையன் ரெண்டா ரெண்டு வயசுல, என் பையனுக்கு இப்போ முப்பத்தாறு வயசு ஆகுது, பெரிய பையனுக்கு.
ம் ம் ம்
அவன் ரெண்டு ரெண்டா ரெண்டரை வயசுல வந்து எனக்கு அப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சு.
ம்
கொஞ்சம் சவுண்டாக பேசுப்பா.
அது அது வந்து நானாக ஏற்படுத்திக்கிட்டது. ஏன்னா நிறைய வேலை செய்வேன்.
ம் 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 ம்
வீட்டை கட்டிட்டு அந்த தோட்டத்தை வந்து சரி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அஞ்சரை மணிக்கெலாம் எந்திரிச்சு காலையில் அஞ்சு அஞ்சரைக்கெலாம் எந்திரிச்சு வேலை செய்வேன். பணியில் எல்லாருமே போகிறவங்க வர்றவங்களாம் சொல்லுவாங்க, தலையில் துண்டை கட்டி செய்யுமா, பனி படி பனி அடிக்கிறேன்.
ம்
அப்போ தெரியாது, இருபத்தி நாலு வயசில்
ம் ம்
சின்ன வயசு
இருபத்தி நாலு வயசில் தெரியாது.
ம் ம்
அங்கே ஆரம்பித்தது ஒரு இருபது வருஷம் அப்படியே இருந்துச்சு. அது
ரெண்டு மூணு ஃபோட்டோ
தொடர்ச்சியாக வேலை செஞ்சு.
நான்
ரெண்டு மூணு ஃபோட்டோலாம் எடுத்துங்க. எடுத்துங்களா?
ம்
ஃபோட்டோ எடுக்கலையே. ஏன் எடுக்கல? எடுக்க வேண்டியதானே. ம் ம் ம்
சொல்லுங்க.
வீடியோ.
ம் ம் அவங்க எடுக்க, நீங்கள் ரெண்டு மூணு எடுக்க வேண்டியதானே.
அப்படி இருந்தது வந்து நான் நான் அலோபதிக்கே போகலைங்கய்யா.
ஆ ஆ
ம்
இன்னைக்கு வரைக்கும் நான் அலோபதிக்குன்னு எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து
ஆமாம், நான் ஃபோனை மிஸ் பண்ணிட்டேன்.
என் மொபைல்
ஊசி போட்டாங்க, காய்ச்சல் வந்துச்சு, அம்மா அப்பா
ஒரு நிமிஷம் ரெண்டு
என் மொபைல்.
சொல்லுவாங்கல்ல
ம் ம்
நிமிஷம் வீடியோ எடுங்க.
சொல்லுவாங்களா அம்மா அப்பா சொல்லுவாங்களே இப்படிலாம் பிரச்சனை இருந்துச்சு, பிள்ளை எத்தனை தடவை தூக்கிட்டு போனோம்.
ம்
அது எனக்கு தெரிஞ்ச எதுவுமே கிடையாது, அலோபதியிலே கிடையாது.
ம் ம் ம்.
அதேமாதிரி இந்த பேய் பிணி சொன்ன, அதுக்கு பீனிசத்தை விட பேய் பிணி சொன்னாங்க. அதை அவ்வளோ பிரச்சனை.
ஓ ஓ ஓ
இந்த மூக்கு தும்மல் வந்துச்சுன்னா இந்த மூக்கு கீழே விழுந்துருச்சா அப்படிங்கிற அளவுக்கு அந்த கனம், அந்த மூக்கு கீழே விழுந்துருச்சோ அப்படிங்கிற அளவுக்கு வந்து பிரச்சனை இருந்துச்சு எனக்கு.
ம் வேணாம். ஓ ம் ம் ம்
இதெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி டேக்கிள் பண்ணி அப்போ வந்து ஆயுர்வேதிக் தான் பார்ப்பேன், அலோபதிக்கே போக மாட்டேன்.
ம் ம்
ஆயுர்வேதத்தில் இந்த எண்ணெய் தேய்ச்சி தைலம் குடிக்கிறது இப்படி தான் பண்ணிட்டு இருந்தேன்.
ம் ம்
அதுக்கு பிறகு அப்படியே நார்மலாக கொஞ்சம் வேலையை குறைக்க விட்டு அப்படியே நார்மலாக இருந்துச்சு.
ம்
இப்போ வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன செஞ்சிருச்சு அப்படின்னா, இந்த கண்ணை வந்து இப்படி தான் கசக்குவேன், அரிப்பு அரிப்பு
அரிக்கும்
ஓ
சும்மா இப்படிலாம் தேய்க்கணும்னா பத்தாது, இந்த கண்ணை இப்படி வச்சுக்கிட்டு தேய்க்கணும் அந்த
ம்
அவ்வளோ அரிப்பு
அளவுக்கு. எங்கள் வீட்டில் எல்லாருமே அக்குபஞ்சர் டாக்டர்.
ம்
ஆனால் நான் ஒரு நீடில் கூட போட்டது கிடையாது. எனக்கு போடாதுன்னு சொல்லி எனக்கு வேண்டாம், எனக்கு வந்தது நானே அதை சரி பண்ணிக்குவேன்.
ம் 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 தைரியமாக அப்படி சொல்கிறீங்க.
நானே தைரியமாக சொன்னேன். இது வந்து ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத் ஐயா வந்து யோக சிகிச்சைன்னு சொல்கிறாரு.
ம்
சேலத்தில்
உனக்கு வந்ததை வந்து நீ அப்படியே சரி பண்ணி. நான் சொல்லுவேன், வானத்துலேருந்து பனி பெய்யுது, அது சேர்த்து வச்ச நீரை தானே பனியாக கொட்டுது.
அப்படியே சரி பண்ணிக்க.
அப்போ என் மண்டையில் ஏறுனது தானே எனக்கு தும்மலா சரியாக வருது, அப்போ அது தனியாக சரியாக போயிருக்குமே, எனக்கு
ம் ம்
அதே வெளியே அனுப்பிட்டோம், அதே வெளியே அனுப்பிட்டோம்.
ஏன் போட்டு எனக்கு ஏன் போட்டு நீடில் போட்டு நீங்கள் அமுத்தி எல்லாம் செய்யறீங்க, எனக்கு வந்து உள்ளுக்குள்ள அது வெளியே தானே வருது, வந்துச்சுன்னா எனக்கு தீர்ந்து போயிரும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீடில் கூட நான் போட்டுக்க மாட்டேன். சின்ன சின்ன நீடில், அக்குபஞ்சர் நீடில் கொஞ்சம் போட்டுக்கவே போட்டுக்கவே மாட்டேன்.
சரி,
அப்படிலாம் இருந்துட்டு என்னைய நானே நானே சரி பண்ணிக்கிட்டேன்.
ம்
என் பையன் சார் டாக்டர் போட மாட்டேன், போடாதுன்னு சொல்லிடுவேன்.
நீங்கள் அக்குபஞ்சரில் வந்து உங்களுக்கு அமர்த்துறது கிடையாது.
எனக்கு போடாத, என்னை தனியாக மட்டும் விட்டுருங்க,
ஆங்கில
தனியாக விட்டுரு.
என்னை வந்து விட்டுருங்க,
மாத்திரை மருந்து சாப்பிட்டீங்கன்னா அமர்த்திடும்.
இரு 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 இரு.
ஆ
ம்
எனக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு நான் போய் படுத்துக்குவேன், என்னை யாரும் கண்டுக்காதீங்கன்னு சொல்லிடுவேன். யாரும் என்னை கண்டுக்க மாட்டாங்க.
ம்
அப்படி இருந்தது. இப்போ வந்து இந்த நீர் உணவுக்கு வந்த பிறகு அது வரைக்கும் இருந்துச்சு, சுத்தமாக சரியாக போணுச்சு.
இப்போ இந்த எழுபது நாளில்
ம் ம்
எழுபது நாளில் அறுபது நாளில் சரியாக போணுச்சு.
ம்
இப்போ
இதில் என்னென்ன இந்த இந்த அறுபது நாள் என்ன பண்ணீங்கன்னு சொல்லி சொல்கிறோம்.
ம்
அதான் காலையில் நான் என்ன செஞ்சேன்னா, எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து ஐயாவை பார்க்க வந்து ஒரு ரெண்டு மா ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்தாங்க.
ம் ம்
ரெண்டு ரெண்டரை மாதம் இருக்கும். மதுரைக்கு ஐயா கேம்ப் போடும்போது வந்திருந்தாங்க. அவங்க வந்து இதே மாதிரி அவங்க வந்து ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து அவங்களுக்கு தேடுதல் இந்த ஞானம், யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் வந்து அவங்க பதினஞ்சு வயசுலேருந்து இப்போ வந்து அறுபத்தஞ்சி எழுபது ஆகுது அவங்க வயசு.
ஏய் இந்த பக்கம் போய்
அதுலேருந்து தேடுதலில் தான் இருந்தாங்க. அப்போ தேடுதலில் இருந்தாங்கன்னா அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னா, இது இல்லை, நான் தேடுறது இது இல்லை, எல்லாத்தையும் தேடுவாங்க, ஆனால் நான் தேடுற திருப்தி இதில் இல்லை அப்படின்ட்டு வேற பக்கம் போவோம். பிராண ஹீலிங் எல்லாம் முடிச்சிருக்காங்க.
அதான் நீங்கள் பவத்தை ஏன் போயிட்டு இருக்கீங்க?
பகவத் ஐயாட்ட நான் போகல, அவருடைய யோக சிகிச்சைங்கிற புக்கை படித்தேன்.
ஓ, யோகா படிச்சிங்க.
அதில் படித்ததுனால எனக்கு வந்து என்னுடைய நோய்களை நீங்கள் வந்து உச்சத்துக்கு போகிற வரைக்கும் கவனிங்கன்னு சொல்லுவார் அவர்.
சொல்லுங்க, திருப்பி சொல்லுங்க.
உச்சத்துக்கு போயிட்டு அது ஆட்டோமேட்டிக்காக அங்கே போக முடியலங்கும் போது கீழே இறங்கிரும்.
நோயை வந்து உச்சத்துக்கு போகிறது விட்ரு.
உச்சத்துக்கு போகிற வரைக்கும் விட்டுரு, கவனிச்சுக்கிட்டே இரு.
இப்போ எனக்கு எனக்கு அந்த மாதிரி
ஆ உச்சத்துக்கு போகிற வரைக்கும் விட்டுரு. அது உச்சத்துக்கு போயிட்டு இதுக்கு மேலே போக முடியாதுங்கும் போது அப்படியே தானாக ஆட்டோமேட்டிக்காக இறங்கி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. மலை உச்சிக்கு போயிட்டீங்க, இங்கேருந்து கீழே குதிப்பீங்க, ஐயோ ஒடியாந்துருவோம் தானே கீழே ஒடியாது.
இல்லை, ஆளை காலி பண்ணியிருந்தேன்.
அதே மாதிரி தான் நோய் தன்மையும் உங்களுக்கு வந்து உச்சத்துக்கு போகும். அதை நீங்கள் அப்படியே அலோவ் பண்ணுங்க, அது உச்சத்துக்கு போயிட்டு திரும்ப கீழே இறங்கிரும் அப்படின்னு சொல்லும்போது இதே தான் நான் பண்ணிட்டு இருந்தேன்.
புரியுது. ம்
இப்போ அறுபதாவது நாளைக்கு எழுபது எழுபத்தஞ்சு நாள் இன்னைக்கு ஒரு அறுபத்தஞ்சாவது நாள்லேருந்து இப்போ இந்த இப்போ லேசான அந்த லேசான அரிப்பு விஷம சாந்தி ஏற்படுது.
ம் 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 ம்
அப்போ இது ஏற்படுதுன்னு சொல்லிட்டு நான் இந்த புக்கை படிக்கும்போது அவர் நம்ம வெங்கடேசன் ஐயா சொல்கிறாரு, உங்களுக்கு மூணாவது மாதம் நாலாவது மாதத்துலேருந்து விஷம சாந்தி ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் எனக்கு ரெண்டரை மாதத்துலேயே ஏற்பட்டுச்சு, நாற்பது
ம் ம்.
Very good.
அறுபது எழுபது நாள்லேயே
அதே மாதிரி என்ன பண்ணிருக்கு?
எனக்கு ஆறு மாதம் ஆச்சுங்க.
ஏற்பட்டுச்சு. அப்போ ஏன் எழுபது நாளில் ஏற்பட்டுச்சு அப்படின்னாக்கா, என் உடம்புல வந்து இந்த ஸ்டீராய்டு அந்த டாக்ஸின் எதுவும் கிடையாது,
அதெல்லாம் இல்லை,
எதுவும் இல்லை.
எது இல்லை அப்படிங்கும்போது ஈஸியாக
என் உடம்புல இல்லை. ஆனால் அதுக்கு பதிலாக நிக்கோடு இருந்தது.
நிக்கோட்டின் பயங்கரமானது. ம் ம்
அவங்களுக்கு வந்து இருந்தது. அதே மாதிரி நோய் உள்ளவங்களுக்கு வந்து நிறையா இருக்கும்.
ம்
அப்போ அவங்களுக்கு நீண்ட நாள் எல்லாத்தையும் அக்யூமுலேட் பண்ணி கொண்டு வரதுக்கு லேட் ஆகும்.
ஆமாம்,
எனக்கு அக்யூமுலேட் பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து சீக்கிரமாக ஆயிடுச்சு.
சீக்கிரமாயிடுச்சு.
எனக்கு அந்த அறுபது நாள் அறுபத்தஞ்சி எழுபது நாள்லேருந்தே எனக்கு ஆரம்பிச்சு. இப்போ அந்த தண்ணியை கொடுத்த உடனே ஒரு தும்மல் விழுந்துச்சாங்க.
ஆமாம் ஆமாம்.
நைட்டு படுத்திருக்கும் போது யாரோ பக்கத்தில் இருந்தாங்க, எந்திரிச்சு வெளியே வந்துட்டேன்.
ம்
அப்போ தும்மல், அந்த தும்மலில் அவ்வளோ சளி அப்படி வந்துச்சு.
ஓ
சரி நமக்கு நம்ம படுத்திருந்து டிஸ்டர்ப் ஆக வேணாம்னு சொல்லிட்டு நான் மூணு மூணு முப்பத்தெட்டு யாரோ என் பக்கத்தில் இருந்தவங்க போ பார்த்தாங்க, அமுதா அமுதா பார்த்தாங்க மூணு முப்பத்தெட்டு.
ம் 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 ம்
அவங்க பார்க்கும்போது நான் பார்த்தேன் மூணு முப்பத்தெட்டு.
நான் குளிக்க போயிருப்பேன்.
நீங்கள் குளிச்சுட்டு இருந்தீங்க. அப்போ நான் சொன்னேன் ஐயாட்ட, யாரோ குளிச்சுட்டு இருக்காங்க டவல் தொங்குது, நான் ஐயான்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ம் ம்
சரி குளிச்சுட்டு நம்ம ரெடி ஆகிக்கணும். மூணு முப்பத்தெட்டுக்குலாம் நான் வெளியே வந்துட்டேன்.
ம் ம்
அது பிறகு போய் படுக்கலை. அப்போ அந்த தும்மல் வந்த முன்னே அந்த தும்மலில் அவ்வளோ சளிங்கய்யா அப்படியே கதக்குன்னு வெளியே வந்துச்சு.
ம் ம்
இப்போ கர்ச்சிப்புலாம் இப்போ கையில் வச்சுருக்கேன்னா அன்றைக்கி வாழ்க்கையில் போர்வையில் விழுந்து அப்படியே போர்வையிலே ஆயிடுச்சு, அந்த மாதிரி இருந்துச்சு.
ம்
இப்போ அந்த விஷம சாந்தி எனக்கு ஏற்படுது. நான் அப்படியே விட்டுட்டேன், எந்த பிரச்சனையும் இல்லை.
ரைட், சரி, ரைட். நம்ம உடலில் சேர்ந்து விட்ட பழைய விஷயங்கள்.
இல்லை இல்லை, இந்த அறுபது நாளாக என்னென்ன சாப்பிடுவீங்க? அது
இல்லை, இது முடிச்சு இந்த நாடு வரை இதுக்கு முடிச்சிடறேன் முடிச்சு இரு இரு அவங்க சொந்த கதையில அப்புறம் சொல்லட்டும்.
நான் படிச்சு
ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷன் போன்றவை விஷம், அது சொந்த கதையெல்லாம் இருக்குது, எல்லாத்துக்கும் பேசணும், எல்லாத்தையும் யாரான வாய்ப்பு இருக்குது. விஷம சாந்தி நாட்களில் உடலால் வெளியேற்றப்படுகின்றன. பல விஷம சாந்தி சம்பவங்கள் தேவைப்படலாம். நம் உடலில் சேர்ந்துவிட்ட பழைய